வணக்கம். Rama Govind ஆன்மீகம் சேனலில் பார்க்க போகிற இரண்டாவது பதிவு பார்த்திங்கன்னா, வைகுண்ட பதவியும் சொர்க்கவாசல் தரிசனமும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு தலைப்பும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சொர்க்கம் வேண்டுமா வைகுண்டம் வேண்டுமா அப்படின்ற தலைப்பு பற்றியும் பார்க்க போகிறோம். பொதுவாக அமாவாசை, பிரதோஷம், சோமவாரம், கிருத்திகை, சதுர்த்தி, சஷ்டி, ஏகாதசி, திருவோணம் அப்படின்னு எண்ணற்ற விரதம் இருந்தாலும் விரதங்களிலேயே சிறந்த விரதமாக ஏகாதசி விரதம் கருதப்படுவதை அடுத்து காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்ற பழமொழியே அதன் சிறப்பையும் கூறுது. மாதந்தோறும் வர ஏகாதசி தினத்தில் மார்கழி மாதம் வளர்பிறையில் வர ஏகாதசி வைகுண்ட பதவியை வழங்குவதால் அது வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது வைகுண்ட ஏகாதசியின் சிறப்பு பற்றி பார்க்கலாம். மாதந்தோறும் வருகின்ற இரண்டு ஏகாதசிகளில் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி, முக்தி ஏகாதசி, பெரிய ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி என்று பல பெயர் உண்டு. அதோட இன்று நாள் முழுவதும் விரதம் இருப்பவர்கள் இரவு முழுவதும் கண்விழித்து விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் படித்து உறங்காமல் இருக்க வேணும். உணவு சாப்பிட முடியாமல் இருப்பவர்கள் காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து சாப்பிடலாம். ஏகாதசி முடிந்து மறுநாள் துவாதசி அன்று பாரணையில் அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் போன்ற 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். இன்று வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர் தனக்கு மட்டுமல்ல, தனது குடும்பத்தினர்களுக்கும் தனது முந்தைய 21 மூதாதையினர்களுக்கும் வருங்கால சந்ததியினர்களுக்கும் புண்ணியத்தை தேடிக்கொள்கிறார்கள். சாதாரணமாக ஒவ்வொரு வருடமும் ஒரு வைகுண்ட ஏகாதசி மட்டுமே வருவது வழக்கம். அபூர்வமாக சில வருடங்களில் இரண்டு வைகுண்ட ஏகாதசி வருவது உண்டு. அதன்படி 2023ஆம் ஆண்டு அதிர்ஷ்டம் வாய்ந்த ஆண்டாக கருதப்படுது. இந்த ஆண்டில் தொடக்கத்தில் ஜனவரி 2ஆம் தேதி முதலாவது வைகுண்ட ஏகாதசி வந்திருந்த நிலையில் தற்போது 23ஆம் தேதி இரண்டாவது வைகுண்ட ஏகாதசியும் வந்திருக்கு. பொதுவாக ஒரு மாதத்தில் 2 அமாவாசை பௌர்ணமி வருவதை மழை மாதம் அப்படின்றாங்க. ஆனால் ஒரு வருஷத்தில் 2 வைகுண்ட ஏகாதசி வருவதை நல வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எண்ணற்ற நலன்களை கொடுக்கும் என்பதால் நல வருடமாக கருதப்படுகிறது. இது விஷ்ணு காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் நாராயணாய வித்மஹி வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். வைகுண்ட பதவியை கொடுக்கக்கூடிய வைகுண்ட பதவியை கொடுக்கக்கூடிய இந்த ஏகாதசி தினத்தன்னைக்கு விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 முறையாவது சொல்வது சிறந்தது. விஷ்ணு கோயில்கள் அனைத்திலும் இன்று மட்டும் திறக்கப்படும் சொர்க்கவாசல் வழியே சென்று இறைவனை கண்டிப்பாக தரிசிக்கணும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு நீடித்த புகழ், பெருமை, குறைவற்ற செல்வம், நோயற்ற வாழ்க்கை போன்றவை கிடைக்கும். அன்னதானம், கோதானம் செய்பவர்கள் பல கோடிக்கணக்கான தங்கத்தை ஒரே நாளில் தானம் செய்த பலனை அடைவாங்க. அவர்கள் வாழ்வில் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி இன்பங்களும் பெருகும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தவருடைய ஆத்மாவை விஷ்ணு தூதர்கள் நேரடியாக வைகுண்டத்திற்கு அழைத்து செல்வார்கள். அடுத்தபடியாக சொர்க்கம் வேணுமா வைகுண்டம் வேணுமா அப்படின்ற பதிவு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி தினத்துக்கு அடுத்து வரும் 11ஆம் நாள் ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். அவை சுக்லபட்ச கிருஷ்ணபட்ச ஏகாதசி அப்படின்றோம். ஆண்டு முழுவதும் வருகின்ற ஏகாதசி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. அதை அடுத்து மார்கழி மாதத்தில் வர தேய்பிறை ஏகாதசி தினத்தில் மகிமை குறித்தும் அதோட பலன் குறித்தும் பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசிக்கு உத்பான அல்லது உற்பத்தி ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏகாதசி தினத்தில் இருந்து தான் ஏகாதசி விரதம் ஆரம்பமாச்சு. இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் பகைமை வெல்லக்கூடிய வலிமை கிடைக்கும். கிருதயுக யுகத்தில் முரண் என்னும் அசுரன் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் கொடுமைப்படுத்தி வந்தான். அதனால் தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவை சரணடைந்து முரணின் கொடுமைகளிலிருந்து தங்களை காத்தருள வேண்டிக் கொண்டனர். அதன் பேரில் மகாவிஷ்ணு அசுரன் முரணுடன் போர் புரிந்தார். சுமார் 1000 ஆண்டுக்கும் மேலாக நடைபெற்ற போரினால் பத்ரியில் உள்ள ஒரு குகையில் மகாவிஷ்ணு ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அயர்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்த பகவான் விஷ்ணுவை அசுரன் கொல்ல முயன்றான். அப்போது மகாவிஷ்ணுவின் உடலிலிருந்து தோன்றிய பெண் அசுரனுடன் போரிட்டு அவனை கொன்றாள். தூக்கத்திலிருந்து விழித்த மகாவிஷ்ணு நடந்தவற்றை அறிந்து அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார். மேலும் ஏகாதசி தோன்றிய நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களை அருள்வதுடன் முடிவில் வைகுண்ட பதவியையும் அருள்வேன் என்று மகாவிஷ்ணு அருளினார். மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசி தினத்தன்றுதான் இந்த ஏகாதசி திதி தோன்றியது. அதனால்தான் இதற்கு உத்பான அல்லது உற்பத்தி ஏகாதசி என்ற பெயர் ஏற்பட்டது. ஏகாதசி அன்று அதிகாலையில் கண்விழித்து குளித்து வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் பெருமாள் மற்றும் லட்சுமி படத்திற்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டிட்டு தாமரைப்பூ, துளசி இலைகள் சாற்றி தூபங்கள் கொளுத்தி தீபமேற்றி வழிபடணும். ஏகாதசி திதி முழுவதும் உபவாசம் இருக்கணும். முடியாதவங்க துளசி இலை கலந்த நீரை அருந்தலாம். மதியம் இரவு வேளையில் பலகாரம் மட்டும் சாப்பிடலாம். ஏகாதசி அன்று அவல் வெல்லம் கலந்து நெய்வேத்தியமாக படைத்து சாப்பிடலாம். மறுநாள் துவாதசி அன்று அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன் குளித்து விஷ்ணுவை வணங்கி பச்சரிசி சோறு, அகத்திக்கீரை, நெல்லிக்காய், கருணைக்கிழங்கு போன்றவற்றால் தயாரிக்கப்பட்ட உணவு சாப்பிட்றது நல்லது. ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது போன்றே விரதத்தை முடிப்பதும் மிக மிக முக்கியமாகும். ஏகாதசி தினம் அன்னைக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம், ஸ்ரீஹரி ஸ்தோத்திரம் போன்ற ஸ்தோத்திரங்களை படிக்கலாம். ஏகாதசி அன்று விஷ்ணு கோவில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டும் இறைவனை வழிபடலாம். மாலையில் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தீபமேற்றியும் வழிபடலாம். வீட்டில் உள்ள பூஜை அறையில் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைக்கப்பட்ட துளசி இலை மற்றும் தயிரை குடும்பத்தில் உள்ள அனைவரும் பிரசாதமாக சாப்பிட்டு ஏகாதசி விரதத்தை முடிக்கலாம். இதோட பலன் பார்த்தீங்கன்னா, உற்பத்தி ஏகாதசி விரதம் இருப்பதால் சொர்க்கத்திற்கும் செல்லலாம், வைகுண்டத்திலும் இடம் கிடைக்கும். சகல செல்வங்களும் கிடைத்து குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். அனைத்து காரியங்களிலும் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரங்களில் நஷ்டமடைந்தவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் மீண்டும் லாபங்களையும் பெறலாம். நன்றி.